Roots megasonic horn service தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது. இதுக்கு ஒரு பாயிண்ட் செட்டு, ஒரு கெப்பாசிட்டர், பேப்பர் கெப்பாசிட்டர் டைப்பில் இருக்கும் சில்வர் கலரில், அது ஒரு ஸ்டார் ஸ்க்ரூ டிரைவரு, ஒரு மல்டிமீட்டர், ஒரு 7ஆம் நம்பர் ஸ்பேனர், டபுள் எண்டாவோ இல்லை ரிங்ஸோ இல்லை டீ ஸ்பேனரோ ஏதோ ஒரு ஸ்பேனரு கையில் வச்சுக்கலாம். அது ஸ்க்ரூஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவுட்டரில் 8 ஸ்க்ரூ இருக்கும். அந்த ஸ்டீல் கலர் இருக்கு இல்லைங்களா, இதில் இந்த 8 ஸ்க்ரூ ப்ளஸ்ஸு உள்ளே வந்து பாயிண்ட் செட்டுக்கு 2 செட்டு ஸ்க்ரூ, அதுக்கப்புறம் டெர்மினலுக்கு, அதாவது நம்ம ஹார்னோட ஸ்விட்சிலேருந்து வர கரண்ட்டை கனெக்ட் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கு 2 டெர்மினல் லைன், மொத்தம் வந்து 12 ஸ்க்ரூ இருக்கும். சரிங்களா? இந்த 12 ஸ்க்ரூவும் நான் ஆல்ரெடி கழட்டி வச்சுட்டேன். ஏன்னா இது கொஞ்சம் வீடியோ லென்த்தாக போகும், அதுக்காக தான். அந்த ஸ்க்ரூஸ் எல்லாம் கழட்டிட்டு இந்த மேல் டாப் இருக்குது இல்லைங்களா, இந்த டாப்பை இப்போ ரிமூவ் பண்ணுறோம். அதுக்கு அடுத்தது செகண்ட் லேயர். இந்த செகண்ட் லேயர் தான் நம்ம பவர் காயிலுக்கு போகும்போது அது இழுத்து நமக்கு சவுண்டாக வந்து வெளியே அவுட்புட்டாக கொடுக்கும், அந்த வைப்ரேஷனை தான். அதுக்குள்ளே ஒரு பேப்பர் கேஸ்கெட் இருக்கும், அதை கிழிக்காமல் டிஸ்டர்ப் பண்ணாமல் கொஞ்சம் கழட்ட முடிஞ்சதுன்னா பெஸ்ட்டு. இதுக்குள்ளே அந்த பாயிண்ட் செட்டு அந்த இடம் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம், அதையும் நான் கழட்டிட்டேன். அந்த பாயிண்ட் செட் இதுதான். இது நமக்கு கடையில் தனியாகவே ரூட்ஸ்லேயே கிடைக்கிது. இது அந்த கெப்பாசிட்டரு ப்ளஸ் அதோட ஸ்க்ரூஸ், அதில் இருக்கிறது எல்லாமே கழட்டி தனித்தனியாக வச்சுருக்கேன். இந்த எல்லா ஸ்க்ரூஸும் கழட்டி அந்த செட்ஸ் இது மேலே இருக்கிறது, இது அதுக்கு மேலே ஒரு டாப் பிளேட். இது எல்லாத்தையும் ரஸ்ட் ஆனதுனால பெட்ரோல் ஆர் WD-40 போட்டு முதல்ல ரஸ்ட் பேப்பர், அதாவது சாண்ட் பேப்பர் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் பெட்ரோலு இல்லை WD-40 ஏதோ கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா இதை வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணலாம். நம்ம இதை நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணியாச்சு. இவ்வளோ தான் க்ளீன் பண்ண முடிஞ்சது. அதுக்கு மேலே வந்து பெயிண்ட்டு தான் வந்தது. நம்மகிட்ட பிளாக் ஸ்ப்ரே பெயிண்ட் இருந்தால் நம்ம அதை அடிச்சுக்கலாம். இதை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அந்த புது அந்த பாயிண்ட் செட் ஒன்று ப்ளஸ் ஸ்க்ரூ கிட்டு, அவங்களே வந்து ரூட்ஸ்லேயே வந்து repair கிட்டுன்னு ஒன்று வச்சுருக்காங்க. இது 80 ருபீஸ் இதில் இருக்குது ரேட்டு. இது 80 ருபீஸு ப்ளஸ் அது ஒரு 268 MRP போட்டிருக்கிறாங்க. இது வந்து நார்மல் ஆட்டோமொபைல்ஸ்லேயும் சர்வீஸ் பண்ணுறதுக்குன்னு கேட்டோம்னா கொடுத்துருவாங்க. இது ஒரு பாயிண்ட் கிட்டு ப்ளஸ் அது கூட ஒரு கெப்பாசிட்டி, அது ஒரு 30 ருபீஸ் வாங்குறாங்க. இது ஒரு 200 ப்ளஸ் அது ஒரு 80 ருபீஸ், மொத்தமாக 310. இதுக்கு நம்ம ஸ்பேர்ஸ் மொத்தமாக வாங்குறது. இல்லை இந்த ஸ்க்ரூலாம் கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னா பாயிண்ட் செட் மட்டும் மாற்றிக்கிறது உங்களுக்கு ஹார்னோட லைஃப்பை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணும். இல்லைனா நீங்கள் பாயிண்ட் செட்டை கழட்டி தேய்ச்சி கீச்சி ரெடி பண்ணுறதுக்குள்ளே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி பாயிண்ட் செட்லேருந்து அந்த ஒயிட் கலர் கெப்பாசிட்டர் இதை ரிமூவ் பண்ணுறது கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அந்த பாயிண்ட் செட் வந்து கொஞ்சம் ஸ்டிப்டாக இருக்கும். அந்த ஸ்டிப்பாக இருக்கிறதுல அந்த ஒயிட் கலர் கெப்பாசிட்டரை பொறுமையாக ரிமூவ் பண்ணி எடுக்கணும். அட் the same time ரொம்ப டெம்பராக இருக்கும் அது. அதுக்காக நம்ம ஆல்ரெடி கழட்டினதுலேருந்து ஒரு ஸ்ப்ரிங்கு ப்ளஸ் அந்த டெர்மினலில் இருக்கிற பிளாஸ்டிக் இது மட்டும்தான் நம்ம ஓல்டு வந்து எடுக்கிறோம். மீதி எல்லாமே புதுசு தான். அந்த புதுசில் அந்த கெப்பாசிட்டரும் அடங்கும். அது புது கெப்பாசிட்டர் இது. இதையும் தான் அதில் மாட்டி நம்ம போட போகிறோம்.
இப்போ ஒரு capacitor, terminal, spring and point set இது எல்லாத்தையும் இதில் இன்ஸ்டலேஷன் பண்ண போகிறேன். இந்த ஒயர் அதிலேருந்து வர்ற நெகட்டிவ் ஒயர், அதாவது கிரவுண்ட்லேருந்து வந்து நம்ம செட்டுக்கு வந்துடும். அடுத்தது இந்த பாயிண்ட் செட்டை நம்ம இதில் ஃபிக்ஸ் பண்ணணும். அந்த கெப்பாசிட்டர் லைன்லேருந்து ஒரு டெர்மினல் பாசிட்டிவ்லேருந்து அதை காயிலுக்கு போகிறது ஒன்று கிரவுண்ட் லைனு, அது வந்து டெம்பராக இருக்கும் நல்லா. அதுக்கு டூல் வச்சுருந்தா ஓகே, டூல் இல்லைன்ற பட்சத்தில் ஒரு பக்கம் வச்சு ப்ரெஸ் பண்ணி டைட் பண்ணிங்கன்னா இது வந்து உங்களுக்கு உள்ள லாக் ஆகிடும். இதுதான் வந்து உங்களுக்கு அந்த பவரை கொடுத்து வைப்ரேஷனை கண்ட்ரோல் பண்ணும். நீங்கள் அழுத்தும் போது அந்த வைப்ரேஷன் விட்டு விட்டு கரெக்டாக வர்ற மாதிரி காயிலேருந்து வர பவரை மாற்றி கொடுக்கும். ரைட், அடுத்து இந்த இன்ஸ்டலேஷனில் அந்த மைனஸ் ஒயர், அதாவது கிரவுண்டில் இருக்கிறது, கிரவுண்டில் கனெக்ட் பண்ண போகிறோம். கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த டெர்மினலை அதில் மாட்டி ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். இந்த டெர்மினல் ப்ளஸ் மைனஸ் இது ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஒரே டெர்மினலாக வரும். பின்னாடி பக்கம் நீங்கள் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த கனெக்டர்லேருந்து இந்த கனெக்டர் டு அந்த டெர்மினலுக்கு ஒரு ஒரு ஸ்க்ரூ வந்துடும். அதை போட்டு நம்ம கனெக்ட் பண்ணிவிடுவோம். ரூட்ஸோடைய இந்த கனெக்டரை நம்ம வந்து, அதாவது பாயிண்ட் செட்டை கனெக்ட் பண்ணிட்டேன். கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த டெர்மினலும் நார்மல் ஸ்க்ரூ தான், பெரிய கஷ்டமான ஒரு வேலையே கிடையாது. நார்மலாக ஸ்க்ரூ ட்ரைவர் ப்ளஸ் அந்த 7 ஸ்பேனர் வச்சு டைட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஸ்க்ரூவை 8 எல்லாமே புது ஸ்க்ரூ, அந்த கிட்டில் இருந்த எல்லா ஸ்க்ரூ எடுத்து போட்டு இதை மல்டிமீட்டரில் ஒரு தடவை செக் பண்ணி பார்க்கலாம். செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டரில் ரீடிங் வரும். அதாவது ரீடிங் ப்ளஸ் பீப் சவுண்டு ரெண்டுமே வரும். அது நான் அந்த வீடியோட எண்டில் கொடுக்குறேன். மல்டிமீட்டரை நீங்கள் கண்டினியூட்டியில் வச்சு கண்டினியூட்டியில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நம்ம இதில் வச்சு பார்க்கும்போது ப்ளஸ் ஒரு ரீடிங் வரணும். ஃபஸ்ட் டைம் ரீடிங் வரல எனக்கு, செகண்ட் டைம் அதை மறுபடியும் செக் பண்ணுறேன். எனக்கு வீடியோவும் எடுத்துக்கிட்டு ப்ளஸ் இதுவும் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருந்தது. அதனால் இது வந்து கொஞ்சம் சிரமமாக இருந்தது. அதனால் இதை கரெக்டாக வச்சுட்டு இப்போ அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், ரீடிங் வருது. ரீடிங் வந்து பீப் சவுண்டும் வரும். அந்த பீப் சவுண்டை நான் வீடியோவோட எண்டில் வந்து அதையும் கனெக்ட் பண்ணுறேன். ப்ளஸ் ஹார்னோட சவுண்டும் இதில் வந்து நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். இந்த ரெண்டு டெர்மினல் கொடுக்கும்போது பீப் சவுண்டு கண்டிப்பாக வரும், சரிங்களா? அடுத்து ஹார்னை செட் பண்ணலாம். நான் வந்து ஒரு 12 வோல்ட் அடாப்டர் என்கிட்ட இருந்தது. அந்த நார்மல் அடாப்டர் 12 வோல்ட்டு 0.5 ஆம்ஸ் இருக்கிற அடாப்டர் வச்சு இந்த ஹார்னை செக் பண்ணுறேன். ஹார்ன் செக் பண்ணிவிட்டு வால்யூம் கம்மியாக தான் வரும். நம்ம வெஹிக்கிளில் செட் பண்ணும்போது அந்த பாயிண்ட் செட்டுடைய நெட்டை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலிமா நம்ம வந்து வால்யூம் வச்சுக்க முடியும். மேலும் இந்த அடாப்டரில் நம்ம செக் பண்ணுறது சவுண்டு கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து யோசிக்க வேண்டாம். நம்மக்கிட்ட இருக்கிற பேட்டரியோ இல்லை அடாப்டரோ எதில் வேணுமோ வச்சு செக் பண்ணிட்டு வெஹிக்கிளில் போட்டு செக் பண்ணும்போது ரெடியாக நல்லா வரும்.
Thank you.